Welcome by students, viewers and respectable people to my channel. Right students and viewers, நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 12th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆறாவது லெசனோட பேர் பரிணாமம், இங்கிலீஷில் எவல்யூஷன் சொல்லுவோம். இந்த லெசன் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்காக விறுவிறுப்பாக பார்க்குற நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரின தோற்றம், உயிரின வகைகளின் பரிணாமம். வாங்க தலைப்பில் ஒன்று போய் பார்க்கலாம். ஸோ நம்ம பார்க்குற இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற விறுவிறுப்பான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா உயிரின தோற்றம், உயிரின வகைகளின் பரிணாமம். உயிரின தோற்றம் இங்கிலீஷில் ஆரிஜின் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உயிரின தோற்றம். ஸோ இந்த உயிரினங்களின் தோற்றம் குறித்த பல்வேறு விளக்கங்களை பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு விளக்கங்களாக பல்வேறு தொகுப்புகளாக வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ பல்வேறு விளக்கங்கள் நிராகரிக்கப்பட்டிருக்குது, சில விளக்கங்கள் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. சரி, அந்த விளக்கங்கள் என்னவா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு படைத்தல் கோட்பாடு. முதல் கோட்பாடு என்னங்க? சிறப்பு படைத்தல் கோட்பாடுன்னு சொல்லுவோம். அங்கேயே ஆன்சர் இருக்குதுங்க. அதாவது சிறப்பு படைத்தல் கோட்பாடின்படி, இந்த கோட்பாடின்படி உயிரினங்கள் எல்லாமே, உயிரினங்கள் அனைத்தும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியினால், சரிங்களா, இயற்கைக்கு இயற்கையை மீறிய, இயற்கையை ஆளக்கூடிய, இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியினால் படைக்கப்பட்டவை. சூப்பர் நேச்சுரல் பவர்னு சொல்லுவோம். இவ்வாறு அழைக்கக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்தியினால் படைக்கப்பட்டவை. அதாவது மறைமுகமாக சொன்னால் கடவுளால் உருவாக்கப்பட்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியத்தில் சில வார்த்தைகள் கொடுத்துருக்குது, சரிங்களா. ஹிந்துசது படி, சரிங்களா, இந்து மதத்தின்படி பிரம்மா தான் இந்த பூமியை உருவாக்கி உயிரினங்களை உருவாக்குனாருன்னு ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து உங்கள் புக்கில் கொடுக்கல, ஆனால் பொதுவாக கொடுத்துட்டாங்க. தமிழ் மீடியம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அனைத்து மதங்களுமே கடவுள் தான் இந்த உலகத்தையும் தாவரங்கள் விலங்குகளை படைத்ததாக நம்புகின்றனர். அப்போ எல்லா மதமே கடவுள் தான் தாவரத்தையும் இந்த பேரண்டத்தையும் பூமியையும் தாவரங்கள் விலங்குகள் அனைத்தையும் படைத்தார் அப்படிங்கிறாங்க. ஸோ அப்போ கடவுள் வந்து அப்படியே படைச்சுட்டு போனதுனால இதை சிறப்பு படைத்தல் கோட்பாடு என்கிறோம், சரிங்களா. அடுத்த தலைப்பு பார்த்தீங்கன்னா தான் தோன்றல் கோட்பாடு, சரிங்களா. தான் தோன்றல் கோட்பாடு அப்படின்னா தானாக ஒரு பொருளிலிருந்து உயிரினம் தோன்றுதல். அதாவது மறைமுகமாக சொன்னால் உயிர் இல்லாத பொருளிலிருந்து ஒரு பொருள் உயிரற்றதாக இருக்குது, உயிர் இல்லாத பொருள், உயிரற்ற பொருளிலிருந்து உயிரினங்கள் தோன்றுதல், சரிங்களா. உயிரின்றி உயிர் தோன்றல் கூட சொல்லாதே, உயிரின்றி உயிர் தோன்றல். உயிர் இல்லாத ஒரு பொருளிலிருந்து உயிரினங்கள் தோன்றினால் அதை நம்ம என்ன சொல்ல, தான் தோன்றல் கோட்பாடு அல்லது உயிரின்றி உயிர் தோன்றல் அப்படின்னா அந்த தலைப்பிலேயே அதற்கான விளக்கம் இருக்குது. நீங்கள் புதுசாக தொழாவ தேவையில்லை.
ஸோ இங்கிலீஷில் வந்து தியரி ஆஃப் ஸ்பான்டேனியஸ் ஜென்ரேஷன் அல்லது உயிரின்றி உயிர் தோன்றல் என அழைக்கலாம். இந்த கோட்பாட்டின்படி உயிரினங்கள் அனைத்துமே உயிரற்ற பொருட்களிலிருந்து தோன்றின. உயிர் இல்லாத பொருட்களிலிருந்து, உயிரற்ற பொருட்களிலிருந்து உயிரினங்கள் தோன்றினங்கிற. ஸோ பல மில்லியன் ஆண்டுகளாக உயிரற்ற பொருட்களான வேதிப்பொருட்கள் மற்றும் மூலக்கூறுகளில் படிப்படியாக நடைபெற்ற பரிணாமத்தால் உயிரினங்கள் தோன்றினங்கிறாங்க. சரிங்களா? ஸோ அந்த தொடக்க கால பூமியில், சரிங்களா, ஸோ உயிரற்ற பொருட்கள் இருந்துச்சு, உயிரற்ற பொருட்கள் நிறையா இருந்துச்சு. அந்த பொருட்களில், சரிங்களா, அந்த உயிரற்ற பொருட்கள், அதாவது குறிப்பிட்டு சொல்ல போனால் வேதிப்பொருட்கள், சரிங்களா, மூலக்கூறுகளில் நிறைய இருக்குது. அந்த பிரிமிட்டிவ் இடத்துல தொடக்க கால பூமியில் வேதிப்பொருட்களும் கூடவே மூலக்கூறுகள் நிறைய இருந்துச்சு. அந்த மூலக்கூறுகளில் ஏன்னா அது படிப்படியாக மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த மாற்றத்தின் காரணமாக வேதிப்பொருட்கள் மூலக்கூறுகளிலிருந்து உயிரினங்கள் தோன்றின அப்படிங்கிற கருத்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், பல மில்லியன் ஆண்டுகளாக உயிரற்ற பொருட்களான வேதிப்பொருட்கள் மற்றும் மூலக்கூறுகள் இந்த ரெண்டுலேயுமே படிப்படியாக மாற்றங்கள் நடைபெற்று ஸோ பரிணாமத்தால் புதிய உயிரினங்கள் தோன்றின என்ற கருத்து இருக்குது. ஸோ இதையே உயிரின்றி உயிர் தோன்றல் என்ற பதத்தை அப்படிங்கிற கருத்து இருக்குது. ஸோ இதை வந்து தாமஸ் ஹக்லே அப்படிங்கிறவர் எப்படி சொல்கிறாருன்னா, உயிரின்றி உயிர் தோன்றல், ஏ பயோஜெனிசிஸ். பயோ அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா உயிருள்ள பொருட்களிலிருந்து உயிர் தோன்றல். இந்த பயோஜெனிசிஸ் அப்படின்னா உயிருள்ள பொருளிலிருந்து உயிர் தோன்றுதல். கூட ஏ சேர்த்ததுனால உயிர் இல்லாத உயிரற்ற பொருளிலிருந்து உயிரினம் தோன்றுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ உயிரின்றி உயிர் தோன்றல் என்ற அந்த விளக்கத்தை, அந்த பதத்தை கூறியதாருன்னா தாமஸ் ஹக்லே. முதல் முதல்ல யார் சொல்கிறா? தாமஸ் ஹக்லே தான் முதல் முதல்ல அந்த கருத்தை சொன்னார். ஸோ இப்போ ரெண்டு கருத்து முடிஞ்சுது. மூன்றாவது கருத்து பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பு கோட்பாடு. பெருவெடிப்பு, ஒரு பெரிய வெடிப்பு. நம்ம வானத்தை என்ன சொல்லுவோம்? அண்டம்னு சொல்லுவோம், பேரண்டம்னு சொல்லுவோம். அந்த பேரண்டத்தில் ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த வெடிப்புனால ஒரு சிறிய துண்டாக உடஞ்சி வந்தது தான் இந்த பூமி அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, பெருவெடிப்பு கோட்பாடு, பிக் பேங் தியரி. இந்த பேரண்டம், சரிங்களா, இந்த மேலே இருக்கிற இந்த வான்வெளி அண்டம், இந்த பேரண்டம் ஒற்றை பெருவெடிப்பினால், ஒரே ஒரு பெருவெடிப்பு ஏற்பட்டுச்சு மேலே, பெருவெடிப்பினால் எவ்வாறு தோன்றியது என்பதை விளக்குகிறது.
சரிங்களா? பெருவெடிப்பு. தொடக்க கால பூமியில் சரியான வளிமண்டலம் இல்லை. அதாவது முதல்ல பெரிய பேரண்டத்தில் ஒரு பெரிய பெருவெடிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த பெருவெடிப்பின் காரணமாக ஒரு சிறிய துண்டாக பூமி தனியாக பிரிஞ்சு வந்துச்சு. அந்த பிரிஞ்சு வந்த பூமியில் அந்த தொடக்க காலத்தில் தனியாக பிரிஞ்சு வந்த அந்த பூமியினுடைய தொடக்க காலத்தில் பார்த்திங்கன்னா சரியான வளிமண்டலம் இல்லை. உயிரினங்கள் வாழ்வதற்கேற்ற சுற்றுச்சூழல் வளிமண்டலம் அப்போ கிடையாது. சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அப்படி வளிமண்டலம் இருந்தாலும் கூட சில வாயுக்கள் இருந்தன. அம்மோனியா, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னது, மீத்தேன், இதெல்லாம் இருந்துச்சு. அம்மோனியா, மீத்தேன், ஹைட்ரஜன், நீராவி போன்ற முக்கியமான அமைப்புகள், அம்சங்கள் இருந்தன. வளிமண்டலம் சரியானதல்ல, ஆனால் என்ன இருந்துச்சு? அம்மோனியா, மீத்தேன், ஹைட்ரஜன், நீராவி போன்ற பொருட்கள் அங்கே இருந்தன, போன்ற வாயுக்கள் இருந்தன. அக்காலத்தில் பூமியின் காலநிலை மிகவும் வெப்பத்துடன் இருந்தது. அம்மோனியா, மீத்தேன், ஹைட்ரஜன், நீராவி இருந்தாலும் கூட அப்போது கூட அந்த வளிமண்டலத்தில் வெப்பம் கூடுதலாக ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஓகே, ஸோ சூரியனிலிருந்து வந்த புற ஊதா கதிர், அதுக்கடுத்து தொடர்ச்சியாக சூரியனில் இருந்து புற ஊதா கதிர் வெளியே கிளம்புது. அந்த புற ஊதா கதிர் வந்து என்ன பண்ணுதுன்னா, அந்த சூரியனிலிருந்து வந்த புற ஊதா கதிர்கள் நீர் மூலக்கூறு மேலே படுது, நீர் மேலே படுது. நீர் மூலக்கூறு மேலே பட்ட உடனே நீர் மூலக்கூறு உடையுது. உடஞ்சி ரெண்டு அம்சமாக மாறுது. ஒன்று ஹைட்ரஜனாகவும் இன்னொன்று ஆக்சிஜனாகவும் மாறியது. ஏன்னா ரெண்டும் கலந்த கலவை தான் நீர். ஹைட்ரஜன் ஆக்சிஜன் இரண்டும் கலந்த கலவை தான் நீர். அப்போ ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் பிரிந்தது. ஸோ அந்த பிரிஞ்ச பிற்பாடு அதற்கடுத்து தொடர்ச்சியாக பூமியின் வெப்பநிலை குறைய ஆரம்பித்தது. ஸோ படிப்படியாக வெப்பநிலை குறைந்தது. நீராவி குறைந்து நீராவியானது மழை நீராக மாறியது. சரிங்களா? அதுக்கடுத்து தொடர்ச்சியாக வெப்பநிலை குறைஞ்சது, கூடவே நீராவி என்னாச்சு, மழைன்னு மாறிச்சு. ஸோ அந்த மழை நீர் அப்படியே கொட்ட ஆரம்பிக்குது பூமியில். சரிங்களா? கொட்டதுனால பூமியின் தாழ்வான பகுதியில் உள்ள பள்ளங்களில் நீர்கள் தேங்கி தேங்கி நீரானது தேங்கி நீர்நிலைகளாக, அதாவது குளங்கள், குட்டைகள், ஆறு, டேம் இந்த மாதிரி மாறிச்சு, நீர்நிலைகளாக உருவாயின. ஸோ வளிமண்டலத்தில் உள்ள அம்மோனியா, மீத்தேன் இந்த ரெண்டுமே, அதற்கடுத்து வளிமண்டலத்தில் உள்ள அம்மோனியா வாயுவும் மீத்தேனும் இந்த இரண்டுமே ஆக்சிஜனோட இணையுது. ஆக்சிஜனோட சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடை உருவாக்குச்சு, பிற வாயுக்களையும் உருவாச்சு. அம்மோனியா, மீத்தேன் ரெண்டு ஆக்சிஜனோட இணைஞ்சு கார்பன் டை ஆக்சைடையும் பிற வாயுக்களையும் உருவாக்கின. புரிஞ்சுங்களா? ஸோ இப்போ இது வரைக்கும் ஸோ இந்த பெருவெடிப்பு கோட்பாட்டுடைய கருத்து வந்திருக்குது. இப்போ இன்னொன்று பாரு, கோசர்வேட்னு ஒன்று சொல்கிறாங்க. இந்த கோசர்வேட் அப்படிங்கிறது முதன் முதலில் தோன்றிய உயிர் உள்ள ஒரு செல்லுங்கிறாங்க. இதுலேருந்து தான் எல்லா உயிரினங்களும் வந்துச்சுங்கிறாங்க. அதை விளக்கம் எப்படி சொல்லுவாங்க பாரு, திரவ ஊடகத்திலிருந்து திரண்டு வரும் கூழ்மத்திரள்கள்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த பழங்காலத்தில் நீர்நிலைகளில் ஒரு கூழ்மத்திரள் உருவாச்சு. அந்த கூழ்மத்திரள் வந்து நீர்நிலைகளில் கூழ்மத்திரள் என்ன பண்ணுச்சுன்னா அதான் முதல் உயிருள்ள செல்லுங்கிற அந்த செல் வந்து என்னாச்சு, ஒரு உயிருள்ள பொருளாக மாறிச்சு. உயிருள்ள பொருளாக மாறிச்சுங்க. அந்த கூழ்மத்திரலுக்கு இன்னொரு பேர் கோசர்வேட். திரவ ஊடகத்திலேருந்து திரண்டு வந்த கூழ்மத்திரல்னு சொல்லுவோம். இதுதான் முதல் முன்னோடி செல்லுன்னு சொல்லுவோம். முதல் முதல் உயிரினங்களுக்கு தோற்றுவித்த முன்னோடி செல், முதல் செல் சொல்லுவோம். இவை படிப்படியாக மாற்றம் பெற்று உயிருள்ள செல்களாக மாறிவிட்டன அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்பு பார்த்தீங்கன்னா உயிர்வழி தோற்ற கோட்பாடுன்னு சொல்லுவோம். உயிர்வழி தோற்ற கோட்பாடு. உயிர்வழி தோற்ற கோட்பாடுன்னு அங்கேயே ஆன்சர் இருக்குது. ஏற்கனவே உயிருள்ள பொருள் இருந்துச்சு. ஸோ அந்த உயிருள்ள பொருளிலிருந்து அடுத்த மற்றொரு உயிருள்ள பொருள் தோன்றுச்சு அப்படிங்கிறாங்க. அப்போ முதல்லயே உயிருள்ள பொருள் இருந்திருக்குது. ஸோ அதிலிருந்து தான் அடுத்து உயிருள்ள பொருள் தோன்றி உள்ளது அப்படிங்கிற கருத்து. இதுக்கு முன்னாடி பார்த்த தலைப்புகளில் உயிர் இல்லாத பொருள்லேருந்து உயிரினம் தோன்றுச்சுன்னு ஒரு கருத்து சொன்னாங்க. இந்த கருத்து என்ன சொல்லுதுன்னா, உயிருள்ள பொருள் ஏற்கனவே இருந்துச்சு, அதுலேருந்து தான் உயிரினங்கள் தோன்றுச்சுன்னு ஒரு பொதுவாக ஒரு கருத்து சொல்கிறாங்க. என்ன பார்க்கலாம். உயிர்வழி தோற்ற கோட்பாடு படி ஒரு உயிரினம் ஏற்கனவே உள்ள உயிரினத்திலிருந்து உருவானது என்கிறாங்க. ஒரு உயிரினமானது ஏற்கனவே உள்ள உயிரினத்திலிருந்து உருவானது என்று கருத்து சொல்கிறார்கள். இந்த கோட்பாடின்படி உயிர் வேதிய நிகழ்ச்சியால் பயோகெமிக்கல் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கோட்பாடின்படி, இந்த விதியின்படி உயிர் வேதியியல் நிகழ்ச்சிகளால் உயிரினங்கள் உருவாக்கப்பட்டுள்ளனங்கிறாங்க. உயிர் வேதியியல் நிகழ்ச்சிகள் நடந்து உயிரினங்கள் தோன்றியிருக்கின்றன. சரிங்களா? இந்த சொல்லை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹென்றி பாஸ்டியன். இந்த சொல்லுக்கு சொந்தக்காரர் யார்? ஹென்றி பாஸ்டியன் அப்படிங்கிறது சொன்னார். சரிங்களா? அடுத்து ஒரு மிக முக்கியமான கோட்பாடு பார்த்தீங்கன்னா வேதி பரிணாம கோட்பாடுன்னு சொல்லுவோம். வேதி பரிணாம கோட்பாடு. வேதி பரிணாம கோட்பாடு அப்படின்னா வேதிப்பொருட்களில் இருந்து உயிரினங்கள் தோன்றின, வேதிப்பொருட்களில் மாற்றம் ஏற்பட்டு அப்பொருட்களிலிருந்து உயிரினங்கள் தோன்றின என்பதுதான் வேதி பரிணாமம். வாங்க உள்ள போகலாம். வேதி பரிணாம கோட்பாட்டின்படி பூமியின் ஆரம்ப கால சூழலில், அந்த தொடக்க காலத்தில் தொன்மையான சுற்றுச்சூழல் இருந்துச்சு இல்லைங்களா? அந்த தொடக்க கால சுற்றுச்சூழல், அந்த தொடக்க கால பூமியில் இருந்துச்சு இல்லைங்களா? அப்போ ஸோ பூமியில் ஆரம்ப கால சூழலில் தொன்மையான உயிரினங்கள் கனிம பொருட்கள் மற்றும் இயற்பியல் காரணிகளான மின்னல்கள், புற ஊதா கதிர்கள், எரிமலை செயல்கள் மற்றும் பிறவற்றின் உதவியால் தானாகவே தோன்றியிருக்கலாம் என்ற ஒரு கருத்து இருக்குது.
சரிங்களா? அப்புறம் மிக முக்கியமான சில பொருட்கள் பங்கேற்கிறது, அதிலிருந்து உயிரினங்கள் தோன்றலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கனிம பொருட்கள் கமா இயற்பியல் காரணிகள் சில மொத்தமாக சேர்த்து சொல்கிறாங்க. மின்னல்கள், புற ஊதாக்கதிர்கள், எரிமலை செயல்கள், சரிங்களா, பிறவற்றின் உதவியால் கனிம பொருட்களுடன் சேர்ந்து ஒரு புதிய உயிரினம் தானாகவே, இயற்கை தானாகவே உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு கருத்து. எரிமலை செயல்கள்னு கூட சொல்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்து கனிம பொருட்கள், எரிமலை செயல்கள், மின்னல், புற ஊதாக்கதிர்கள், ஸோ இவற்றினுடைய உதவியினால் ஒரு உயிரி தானாகவே தோன்றியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. இப்போ ஒப்பாரின் வர்றாரு. இவருடைய கருத்து அதுக்கு மேலே சொன்னது பொது கருத்து. இப்போ தனிப்பட்ட முறையில் ஒப்பாரினோட கருத்து என்னன்னு பாரு. ஒப்பாரின் 1924ஆம் ஆண்டு ஒப்பாரின் என்ற அறிவியல் அறிஞர் கரிமப் பொருட்கள் தொடர்ச்சியான மாற்றங்களுக்கு ஆட்பட்டு பெரிய மூலக்கூறுகளாக மாறியிருக்கக்கூடும் என்றும் கூறினார். கரிம பொருட்கள் இருக்குங்களா, ஆர்கானிக் பொருட்கள், ஆர்கானிக் கரிம பொருட்கள்னு சொல்லுவோம். ஆர்கானிக் அந்த கரிம பொருட்களில் வந்து தொடர்ச்சியாக மாற்றங்கள் ஏற்படுது. கரிம பொருட்களில் தொடர்ச்சியான மாற்றங்கள் நிகழ்ந்து அந்த கரிம பொருட்களிலிருந்து பெரிய மூலக்கூறுகள், சரிங்களா, பெரிய மூலக்கூறுகள் உருவாச்சு. ஜஸ்ட்டு மூலக்கூறத்தை உருவாயிருக்கு, சரிங்களா. அந்த பெரிய மூலக்கூறுகள் என்ன பண்ணுதுன்னா, ஏன்னா அந்த பெரிய மூலக்கூறு உருவான இடம் வந்து நீர்நிலைகள். அந்த நீர்நிலைகளில், சரிங்களா, அந்த நீர்நிலையை அழைக்கக்கூடிய அந்த திரவ ஊடகத்தில் கூழ்மத்திரளாக படிகிறது. அந்த கூழ்மத்திரளுக்கு இன்னொரு பேர் கோசர்வேட்டுகளாக படிஞ்சதுங்கிறார். பெரிய மூலக்கூறு உருவாச்சு, அந்த பெரிய மூலக்கூறு அது உருவான அந்த நீர்நிலைகள் அந்த திரவ ஊடகத்தில் கூழ்மத்திரள்களாகவோ அல்லது கோசர்வேட்டுகளாக உருவாச்சுங்கிறாங்க, சரிங்களா. இந்த கூழ்மத்திரள்கள் அல்லது கோசர்வேட்டுகள் என்ன பண்ணும்னா, அந்த நீர்நிலைகள் தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை மண்டலத்தில் அந்த நீர்நிலைகளில் இருந்து கரிம பொருளை போட்டு உறிஞ்சுதாமா. என்ன பண்ணுது? கரிம பொருட்களை, கரிம பொருள் அப்படின்னா எளிதில், சரிங்களா, சிதையக்கூடிய பொருள் சொல்லும். அந்த கரிம பொருட்களை போட்டு உறிஞ்சுதாமா. கரிம பொருட்களை சுற்று நீர்நிலைகள் தான் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலிருந்து உறிஞ்சி அதை தன்மயமாக்குகிறது. தன்மயமாக்குதல் அப்படின்னா செரிக்கிறது அல்லது ஆற்றலாக மாற்றுகிறது அல்லது சிறு சிறிய மூலக்கூறுகளாக உடைக்கிறது. அந்த பெரிய ஆர்கானிக் மூலக்கூறு ஃபுல்லாக ஆர்கானிக் அந்த கரிம பொருட்கள் என்ன பண்ணுது? உடைச்சி சிறிய மூலக்கூறாக உடைக்கிது. அந்த நிகழ்ச்சிக்கு பேர் தன்மயமாக்குன. இது வந்து ஹால்டனுடைய ஒரு கருத்து. சரி, ஒப்பாரினுடைய கருத்து. இப்போ ஹால்டன் என்பவர் அடுத்து ஒரு கருத்து வைக்கிறார். ஹால்டன் என்பவர் கூற்றுப்படி ஆரம்பகால கடல், அந்த தொடக்கத்தில் இருந்த கடல் வந்து சூரிய ஒளியோட ஆற்றலை பெறுகிறது. தொடக்க கால கடலானது சூரியனிடமிருந்து ஆற்றலை பெற்று அடுத்து அந்த கடல் எப்படி வேலை செய்யுதுன்னா மிகப்பெரிய வேதியியல் ஆய்வகமாக செயல்படுகிறது. வேதியியல் ஆய்வகமாக, கெமிக்கல் லெபார்டரியாக அன்னைக்கு இருந்த கடல் வந்து சூரியன்கிட்ட இருந்த ஆற்றலை வாங்கிட்டு செயல்பட்டுச்சு. சரிங்களா? வேதியியல் ஆய்வகமாக செயல்பட்டது. ஆனால் அந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தில் சுற்றுச்சூழலில் ஆக்சிஜன் இல்லை, கிடையாது. மேலும் அம்மோனியா, கார்பன் டை ஆக்சைடு, புற ஊதா கதிர்கள் ஒன்றிணைந்து கரிம பொருட்களை உருவாக்கின. ஆக்சிஜன் இல்லை, ஆனால் இருந்தாலும் ஒரு மூன்று வாயுக்கள் இணையுது. என்னென்ன மூன்று அம்சங்கள்? கார்பன் டை ஆக்சைடு, அம்மோனியா, புற ஊதா கதிர்கள். இந்த மூன்றும் என்ன அது ஒருங்கிணைக்கிறது, ஒன்றிணைந்து கரிம பொருட்களை, அதாவது ஆர்கானிக் பொருட்களை உருவாக்குச்சு, கரிம பொருட்கள் உருவாச்சு. இதனால் கடல் அதிக எண்ணிக்கையில் கரிம ஒருபடி, கரிம பலபடி மூலக்கூறுகள் உடையதாகவும் சூடான நீர்த்த தன்மையுடையதாகவும் இருந்தது. அப்போ கடல் அந்த சூழ்நிலையில் இந்த கரிம பொருட்கள் உருவாச்சு இல்லைங்களா? அந்த கரிம பொருட்கள் ரெண்டு அமைப்பு இருக்குது. கரிம ஒருபடி, சரிங்களா, கரிம மோனோமர்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆர்கானிக் மோனோமர், ஆர்கானிக் பாலிமர், கரிம ஒருபடி, கரிம பலபடி. இந்த கரிம பொருட்கள் உருவாச்சுங்களா, அது ரெண்டு வேகமாக உருவாகுது. ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, கரிம பொருட்கள் உருவாச்சுன்னு. அந்த கரிம பொருட்கள் ரெண்டு அமைப்பில் உருவாகுது. கரிம ஒருபடி, கரிம பலபடி, கரிம பலபடி. சரிங்களா? ஆர்கானிக் மோனோமர், ஆர்கானிக் பாலிமர், இந்த ரெண்டு அமைப்புகளில் நீர்நிலைகள் உருவாகுது. அப்போ உருவான போது பார்த்தீங்கன்னா, சரிங்களா, இந்த நீர் எப்படி இருந்துச்சுன்னா அந்த நீர் சூடான நீர்த்த தன்மையுடையதாக இருந்துச்சு. அந்த கடல் நீர் எப்படி இருந்துச்சு? சூடான நீர்த்த தன்மையுடையதாக இருந்துச்சு. இப்போ ரெண்டுமே உருவாயிடுச்சு. சரிங்களா? கரிம பலபடி, கரிம ஒருபடி ரெண்டுமே உருவாச்சு. அது உருவானப்போ அந்த கடல் எப்படி இருக்குது? நீர்த்த சூடான நீர்த்த தன்மை கொண்டதாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒருபடி மற்றும் பலபடி மூலக்கூறுகள், அந்த ஆர்கானிக் மோனோமர், ஆர்கானிக் பாலிமர், சரிங்களா, அந்த கரிம ஒருபடி, அந்த கரிம பலபடி, கரிம ஒருபடி, கரிம பலபடி மூலக்கூறுகள் என்ன பண்ணுதுன்னா கொழுப்பு உறையினை பெற்றுக்கொள்கிறது தன்னை சுற்றி. சரிங்களா? அந்த கரிம ஒருபடி, கரிம பலபடி ரெண்டு என்ன பண்ணுதுன்னா தன்னை சுற்றி கொழுப்பு உறையை பெற்றுக்கொள்கிறது, கொழுப்பு உறையை உருவாக்குச்சு அல்லது கொழுப்பு உறையை பெற்றுக்கொண்டது.
கொழுப்பு உறையினை பெற்று பின்பவை உயிருள்ள செல்லாக மாறிச்சு. கொழுப்பு உறையினை யார் பெற்றுக்கொண்டார்கள்? கரிம ஒருபடியும் கரிம பலபடியும். கொழுப்பு உறையினை பெற்ற அந்த இரண்டும் கொழுப்பு உறையினை பெற்ற பின் அச்செல்கள் அந்த அமைப்புகள் உயிருள்ள செல்லாக மாறிச்சு. கரிம ஒருபடியும் உயிருள்ள செல்லாக மாறிச்சு. கரிம பலபடி ஆர்கானிக் பாலிமரும் உயிருள்ள செல்லாக மாறிச்சு. ஸோ ஹால்டன் உயிரி முன்னோடி சாறு என்ற சொல்லை உருவாக்கினார். அவர் முதல் முதல்ல உயிரி முன்னோடி சாறுங்கிற, சரிங்களா, ப்ரீ பயாட்டிக் சூப் அப்படிங்கிற வார்த்தையை வெளியிட்டார். உயிரி முன்னோடி சாறு என்கிற வார்த்தையை வெளியிட்டார். ஸோ இதுவே உயிரின தோற்றத்தை விளக்கக்கூடிய ஹால்டன் ஒப்பரின் கோட்பாட்டிற்கான அடையாளமாக மாறியது. இந்த உயிரி முன்னோடி சாருங்கிற கருத்து சொன்னார் இல்லையா, இதுதான் ரெண்டாவது. இப்போ தனித்தனியாக சொன்னாங்க, ஹால்டனும் ஒப்பேரின்னு தனித்தனியாக சொன்னாங்க. இறுதியில் ரெண்டு பேர் ஒன்று சேர்ந்து சொன்னாங்க. அப்படி ஒன்று சேர்ந்து கருத்துக்களை விளக்கும் போது இதுவே உயிரின தோற்றத்தை விளக்கும் ஹால்டேன் ஒப்பேரின் கோட்பாட்டிற்கான அடையாளமாக மாறியது 1924 29 வரை. அதுக்கடுத்தது தொன்மையான வளிமண்டலம். சரி, இப்போ இப்படியே போயிட்டுருக்குது. அந்த தொன்மையான வளிமண்டலம் குறையும் சூழல் இருந்தால், அந்த தொன்மையான வளிமண்டலத்தில் தொன்மையான வழி ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சு இல்லையா, அந்த சூழல் ஒருவேளை குறைஞ்சிருந்திருந்தால், அன்னைக்கு கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். சூடாக இருந்த அந்த பூமி, சூடாக இருந்த அந்த கடல் என்னாச்சு, குளிர ஆரம்பிக்குது. அந்த சூழல் குறையும் அமைப்பாக இருந்திருந்தால் அந்த சமயத்தில் என்ன ஆயிருக்கும்னா, மின்னலோ புற ஊதா கதிர்கள் மூலமாகவோ தேவையான சக்தியும் கிடைத்திருந்தால், ஒருவேளை அந்த காலகட்டத்தில் தொன்மையான சுற்றுச்சூழல் குறைஞ்சிருக்கும். கூடவே எதை எதை பெற்றிருக்கும், புற ஊதா கதிர்களிடமிருந்து அல்லது மின்னலேருந்து என்ன பண்ண சக்தியும் அந்த கடல் பெற்றிருந்திருக்கும். பெற்ற பிற்பாடு கரிம மூலக்கூறுகள் உருவாகியிருக்க முடியும் என்று ஒப்பாரின் ஹால்டன் ஆகியோர் இருவருமே தனித்தனியான கருத்துக்களை வெளிப்படுத்தினர். கண்டிப்பாக சூடாக இருந்த கடலானது குளிர்ந்திருக்கும். அப்படி குளிரும்போது கண்டிப்பாக மின்னலோ அல்லது புற ஊதா கதிர்களோட சக்தி அந்த கடற்குள்ளே பூந்து ஸோ அங்கே கரிம மூலக்கூறு உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹால்டன் ஒப்பாரின் ரெண்டு பேருமே தனித்தனியாக கருத்துக்களை வெளியிட்டார்கள். சரிங்களா? ஸோ இது வந்து உயிரினங்களின் தோற்றம் குறித்து ஒரு சின்ன சின்ன கருத்து கோட்பாடுகள் தெரிஞ்சுட்டோம். ஸோ தொடர்ந்து வீடியோ முடிச்சு அடுத்த வீடியோவில் அடுத்த புதிய தலைப்போடு சந்திக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.